டீ போடு.
ஆமா, எப்ப பாரு வந்தானே டீ போடு டீ போடுற. மணி என்ன ஆகுது? மணி 5 தான் ஆகுது. போய் நான் 8 மணிக்கு கூட போடுவேன், 10 மணிக்கு போடுவேன், 12 மணிக்கு போடுவேன்.
6 மணிக்கு டீ போடுவியா?
ஏன் உன் மருமக இருக்கால, அங்க போய் சொல்லணும் தானே. எப்ப பாரு நான் போட முடியாது, பாப்பா.
நீ தான் போடணும். பிரியா டீ போடுப்பா.
மாமா, நானே பாப்பா வச்சுக்கிட்டு இருக்கேன். அத்தைகிட்ட போய் சொல்லுங்க மாமா. உங்களுக்கு அத்தை போட்டா தானே பிடிக்கும், போய் சொல்லுங்க.
உங்க அத்தை போட மாட்டேனுவே, நீ டீ போட்டு கொடுப்பா. நான் பாப்பா நான் வச்சுக்கிறேன்.
இல்ல மாமா, இன்னைக்கு பாப்பா என்னை விட்டு வரவே மாட்டேன்ருச்சு. நீங்க போய் அத்தைகிட்ட சொல்லுங்க.
சொல்லுமா, டீ போட்டு வாப்பா.
டீ போடுறதா? டீ குடிக்க வேணா வர்றேன்பா, டீ போட்டு குடுக்கலாம் முடியாது என்னால. விடு, என் அம்மாட்ட கேட்க வேண்டியதானே?
உங்க அம்மா தான் போட்டு தர மாட்டாளா?
போட்டு தர மாட்டேங்குதா? இரு, ஒரு ஐடியா. இப்ப நான் அம்மாட்ட கேட்கிறேன், எப்படி போடுன்னு பாரு டீ.
டிவில நல்ல படம் போட்டிருக்காங்க மாயா.
அம்மா மா மா, தலை ரொம்ப வலிக்குதுமா, ஒரு டீ மட்டும் போட்டு கொடுமா.
என்னடா ஆத்தாடி தலை வலிக்குதா சாமி?
ஆமா.
டீ தானே வேணும், 5 நிமிஷத்துல.
ம்,
உனக்கு மட்டும் தானே டீ?
ஆமா.
அந்த போட்டு வரேன். இந்தடா டீ, பிள்ளை தலைவலியோட இருக்கா, அதான்டா நான் போய் டிவி பாக்கறது விட்டுட்டு போட்டு வந்தேன்.
சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா.
குடிப்பா.
இந்த எனக்கு இல்லம்மா, அப்பா கேட்டுட்டு இருந்தாரு, நீ டீ போட்டு தர மாட்டியாம்மா. அதான் ஒரு சின்ன ஒரு ஐடியா கொடுத்தாரு, அதன்படி நடந்துகிட்டு இருக்குமா.
இனிமேல டீ இல்ல, டீ மட்டும் இல்ல, என் கையில இருந்து எதுவுமே நீ வாங்கி சாப்பிட முடியாது.
டீ கிடைச்சிருச்சுப்பா. ம்.
பிச்சை புடியா போடா.